எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? கிறிஸ்மஸ் விழாவிலே குட்டி பாலன் இயேசு நமது உள்ளத்திலும் இல்லத்திலும் சிறப்பாக பிறந்து நம்மை மகிழ்ச்சி கடலை ஆழ்த்த வேண்டும் என்று மன அமைதியோடு வாழ வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறோம். பெர்சியா நாட்டிலே உள்ள மாமன்னர் மாலை வேளையிலே தனது நாடுகளிலே உள்ள இடங்களுக்கு உலா வருவது வழக்கம். வாக்கிங். அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு ஊர்களுக்கும் சென்று வருவார். ஆனால் எந்த வேடத்தில் எப்படி செல்வார்? அரசர் உடையை களைந்துவிட்டு சாதாரண ஒரு மனிதரை போல உடை அணிந்து கொண்டு மாறு வேடத்திலே மாலை வேளையில எல்லா ஊர்கள், கிராமங்கள், எல்லா இடங்களுக்கும் அப்படியே சென்று வருவார். அப்பொழுது அப்படி மக்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கூட்டத்தில் இவர் போய் நிற்பார். அவர்களோடு சேர்ந்து பேச்சு கொடுப்பார். என்ன எப்படி இருக்குது, நாடு எப்படி இருக்குது, இந்த அரசர் எப்படி இருக்கிறாரு? அப்ப மக்கள் சொல்லுவாங்க, எல்லாம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்கிறது, ஆனால் இரவிலே கொஞ்சம் வெளியே நடக்க பயமாக இருக்கிறது, திருடர்கள் நடமாடுகிறார்கள், எனவே படை வீரர்களை அதிகரித்தால் நலமாக இருக்கும். அப்படி ஏதாவது குறைகள் ஏதாவது செய்ய வேண்டியது இருந்தால் அவர்கள் சொல்லுவார்கள். உடனே இவர் போய் அமைச்சரவையை கூட்டி கூட்டம் போடுவார். மக்கள் விரும்புறாங்க, நைட்டு பாதுகாப்பா இல்லை, எனவே படை வீரர்கள் நீங்க விழிப்பாக இருங்க, யாரும் தூங்காதீங்க. அப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. அப்படி ஒவ்வொரு இடமாக போய் அப்போ மக்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை எல்லாம் இவர் உள்வாங்கி நாட்டை வெகு சிறப்பாக ஆட்சி செய்தார். அப்போ அவருடைய காலம் ஒரு பொற்காலமாக இருந்தது. இந்த சந்திப்பு நடுவிலே அவர் அவ்வப்போது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டி, அந்த மூதாட்டினுடைய வீட்டிற்கு செல்வது வழக்கம். அந்த மூதாட்டியை சந்தித்து அவரோடு உரையாடி கொண்டிருப்பார். அப்ப நேரம் ஆகிவிடும். மூதாட்டி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உணவை கொடுத்து விட்டு இவரும் சாப்பிட்டுட்டு போவார். இப்படியே அடிக்கடி அந்த மூதாட்டி வீட்டிற்கு சென்றார். ஏன்னா அந்த மூதாட்டிக்கு ரொம்ப தனியா இருந்தாங்க, கணவர் இல்லை, பிள்ளைகள் இல்லை அப்படின்ட்டு இவர் போய் பேசி அவங்க கொடுக்குற உணவை வச்சு சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் அந்த பாட்டிக்கிட்ட இவர் கேட்குறாரு, எம்மா நான் டெய்லி வர்றேனே, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது ஐயா, நீங்க சொன்னாதான் தெரியும். ஏதோ நான் தனிமையில் இருக்கிறேன், என்கிட்ட யாரோ பேச்சு கொடுக்க வர்றாங்க, எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு. நான் தான் இந்த நாட்டினுடைய அரசர் என்று சொன்னார். அப்போ பாட்டிக்கு எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ பூரிப்பு, எவ்வளோ புன்னகை, ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தாரு. அப்போ அரசர் சரி, உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்க போறேன். பாட்டிட்ட கேட்கிறார், உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்க போறேன். அந்த பரிசை நானே தீர்மானிப்பதில்லை, நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். சரி, உங்களுக்கு எந்த பரிசு வேணும், என்னனாலும் நீங்க கேட்கலாம், எதுனாலும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே அந்த மூதாட்டி என்ன கேட்டிருப்பார்? நம்ம என்ன கேட்டிருப்போம்? எனக்கு நிறைய நகை வேணும், தங்க நாணயம் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி கேட்டிருப்போம். அப்படிதானே? மோட்டார் பைக் வேணும், கார் வேணும், 1.5 லட்சம் ரூபாய்க்கு அலைபேசி வேணும், என்ன இப்படி நிறைய இப்போ என்னென்ன இதுகள்லாம் இருக்குதோ அப்படி நாம கேட்போம். அப்ப அந்த பாட்டி என்ன கேட்டிருப்பாங்க? அந்த பாட்டி என்ன கேட்டாங்கன்னா, அரசரே நீங்க தான் எனக்கு வேணும். அரசருக்கு புரியல. இம்மா ஏதாவது கேளுங்க, நான் தான் டெய்லி வாரனே. அதுதான் நீங்க டெய்லி வாரீங்கல்ல, தினமும் வாரீங்கல்ல, அதுதான் எனக்கு வேணும். நான் தனியா இருக்கிறேன், பிள்ளைகள் கிடையாது, யாருமே என்கிட்ட பேசுறது இல்ல, யாருமே என்னை சந்திக்கிறது இல்ல, நீங்க தான் என்னை அவ்வப்போது சந்தித்து என்னோடு பேசி அது எனக்கு எவ்வளவு ஆறுதலாக இருக்கிறது. நான் கொடுக்கிற அந்த எளிய உணவை சாப்பிட்டு போறீங்களே, இதை விட எனக்கு வேற என்ன வேணும் இந்த காலத்துல, இந்த வயசுல, எனவே நீங்களே எனக்கு போதும் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு மாபெரும் பரிசுதான் இந்த குழந்தை இயேசு, இந்த இயேசு கிறிஸ்து, இந்த குட்டி பாலன். இந்த உலகத்துல வேற எதுவும் வேண்டாம், பொன், பொருள், பொருள்கள் எல்லாவற்றுக்கும் அதையெல்லாம் ஈடு இணையில்லாதது இந்த பாலன் இயேசு. அதெல்லாம் மகிழ்ச்சி தரும். ஆனால் இந்த பாலன் இயேசுதான் நமது உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் எப்பொழுதும் நீடித்த மகிழ்ச்சி தரக்கூடிய ஒருவராக ஒரு அருமையான பரிசை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். அதைத்தான் நாம் நற்செய்தியில வாசிக்கிறோம். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.
வாக்கு மனிதரானார், வார்த்தை மனிதரானார், நம்மிடையே குடிகொள்கிறார். நாம ஒரு சாதாரண ஒரு மனுஷர்கள், சாதாரண ஒரு ஏழை எளிய மக்கள், நாம பலவீனர்கள். ஆனால் நம்மோடு அவர் கலக்கிறார். எப்படி அந்த அரசர் அரச நிலையில இருந்து தன்னையே தாழ்த்தி அந்த ஏழை மூதாட்டியினுடைய வீட்டுக்கு வந்தார், அதே போல இறைவன் தன்னையே தாழ்த்தி மனிதரோடு மனிதராக மனித உருவை அவர் எடுக்கிறார், மனித வேடத்தை எடுக்கிறார். கிரேக்க கலாச்சாரத்தின்படி உடல் தீயது, மனுஷர்கள் இந்த உலகம் தீயது, தீட்டுப்பட்டது. அதே போல அல்பிஜென்சிய தப்பறை என்ன சொல்கிறது? மனித அவதாரத்தை அது எதிர்த்தது. மனித அவதாரம்.
அது தேவையற்றது. ஏனெனில் மனித உடல் தீட்டுப்பட்டது, திருமணம் அதை மறுக்கிறது, குழந்தை பேற்றை அது மறுக்கிறது. எனவே மனித அவதாரத்தை அந்த அல்பிஜென்ஸ் கொள்கை கப்பரை மிகவும் மோசமாக கண்டித்து வந்தது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த உடல் தீயது, திருமணம் பண்ணக்கூடாது, மனித அவதாரம் கூடாது நேரத்திலே கடவுள் அதையெல்லாம் தாண்டி மனித உடலை கொடுக்கின்றார். அதான் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
ஆனால் தம்மையே வெறுமையாக்கி,
கடவுள் தம்மையே வெறுமையாக்கி
அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார்.
மனிதருக்கு ஒப்பானார். பார்த்தீங்களா? நம்மளோடு நம்மளாக யாருமே இல்லாமல் இருக்கக்கூடிய உனக்கு ஆண்டவர் இருக்கிறார். என்னை வந்து யாரும் சந்திக்க மாட்டாங்களா? என் கூட யாரும் பேச மாட்டாங்களா? இந்த குழந்தை இயேசு இருக்கிறார். என்னுடைய கஷ்டத்தை யாரும் வந்து நீக்க மாட்டாங்களா? என் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாங்களா? இந்த குழந்தை இயேசு உங்க வீட்டில் வந்து சாப்பிடுவார். எனவே நம்மோடு கலக்கின்ற ஒரு மனிதன், நமது உருவை எடுத்த ஒரு மனிதன், கடவுளாக இருந்தாலும் அந்த நிலையிலே இல்லை, இந்த மனுஷர்களாகிய பாவிகளாகிய பலவீனர்களாகிய நம்மை தேடி வந்தவர். அப்ப இது ஒரு வலுவின்மை இல்லை, இது ஒரு இழிவானதில்ல. தெய்வம் ஏன் கீழே இறங்கி வரணும்? பவுலடியார் அருமையாக சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும்.
வலுவின்மையில் தான் வல்லமை நிறைவாக வெளிப்படும். எனவே கடவுள் தெய்வம் இந்த மனித உடல் எடுத்தது வலுவின்மை அல்ல, இகழ்ச்சிக்குரியது அல்ல, வல்லமையானது. 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27, 28.
கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்து கொண்டார்.
பாத்தீங்களா? இகழ்ந்து தள்ளுவதை, இந்த உலகம் மடமையாக கருதுவதை, இந்த உடல் மனித அவதாரம் எடுப்பது, மனிதர்கள் என்பது தீட்டுப்பட்டவர்கள் என்று கருதுவதை கடவுள் அதைத்தான் தேர்ந்து கொண்டார். எனவே அறிவினர்கள், ஞானிகள் பார்வையிலே மடமையானதாக தோன்றுவது, இழிவானதாக தோன்றுவது, புறந்தள்ளப்பட்டதை கடவுள் அதைத்தான் தூக்கி மேலே நிறுத்துகின்றார். பவுலடியார் அருமையான விளக்கம் தருகிறார். மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 22, 23.
இதோ, கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள்.
கடவுள் நம்மோடு. இதுதான் இந்த கிறிஸ்மஸ். கடவுள் மனிதர் உருவிலே, கடவுள் மனிதர்களாகிய நமது பலவீனத்தை இந்த உலகம் தீட்டாக கருதிய, இழிவானதாக கருதிய, புறந்தள்ளப்பட்டதாக கருதிய இதிலே குடிகொள்கிறார் கடவுள், பாலனாக, இயேசுவாக. இதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நம்மை சிந்திக்க அருமையாக அழைப்பு விடுகிறது. 1968ஆம் ஆண்டு ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின் அவர்கள் எங்க இந்த மண்ணிலிருந்து எங்க போனாங்க? விண்ணை தேடி போனார்கள். விண்ணிலே காலடி எடுத்து வைத்தார்கள். ஆனால் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கடவுள் விண்ணிலிருந்து இந்த மண்ணிலே காலடி பதிக்கிறார். இதைத்தான் நாம் கிறிஸ்மஸ் விழாவாக நாம் கொண்டாடுகிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த தெய்வம் மனிதமான இந்த நாளிலே, விண்ணும் மண்ணும் இணைந்த இந்த பொன்னாளிலே இந்த பாலன் இயேசு நமக்கு என்ன செய்தியை சொல்லுகிறார்? நாமும் அவரை போல நம்மையே தாழ்த்தி கொண்டு மனிதர்களை மனிதர்களோடு மனிதர்களாக, அவர்களை வேறுபடுத்தி பார்க்காமல் மனிதர்களோடு கலந்து அவர்களோடு இருந்து அன்பு செய்து நாம் ஒரு புது பொலிவோடு இருக்க உணர்த்துவதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா. போர்ச்சுகீசிய நாவல் அங்கு அதிலே ஒரு அருமையான நிகழ்வு சொல்லப்படுகிறது. ஜான்சன் என்கின்ற ஒரு இளைஞன், அவன் சாதாரண குக்கிராமத்திலே இருந்து வெளிநாட்டிற்கு வேலை பார்க்க செல்கிறான். கப்பலிலே அவனுக்கு வேலை கிடைக்கிறது. 15 ஆண்டுகள் வேலை பார்க்கிறான். கப்பல் வேலை, நல்ல சம்பளம், நிறைய சம்பாதிச்சான். சரி, நாம இனிமே சொந்த ஊருக்கு போவோம், 15 ஆண்டுகள் கழித்து நாம சொந்த வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து கிளம்புகிறான். ஆனா சற்று வித்தியாசமாக யோசித்தான். நாம இப்படியே நம்ம ஏன்னா நல்ல நிறைய பணம் செல்வெல்லாம் திரட்டிட்டான், நிறைய பணம் இருக்குது, நிறைய பொருள் இருக்கு, நல்ல சம்பாத்தியம், நல்ல சம்பளம், கப்பல் வேலை. அப்ப நம்ம கோட்டு சூட்டோட போக வேண்டாம், சற்று வித்தியாசமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஊரான அந்த லிஸ்பன் நகருக்கு செல்லுகிறான். தன்னுடைய நண்பர் பட்ரோவினுடைய வீட்டிற்கு செல்லுகிறான். பார்த்த உடனே பட்ரோ அப்படி ஏற இறங்க பார்க்கறான். அவனை கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நாற்றம், அந்த அளவுக்கு ஆடையெல்லாம் கிழிந்து ஒரு பிச்சைக்காரனை போல, ஒரு நாடோடி போல, பார்க்கவே சகிக்காத அளவுக்கு வேஷம் அணிந்து வேடம் தரித்து நண்பர் முன்னால் நிற்கிறான். அப்போ அவர் அந்த இளைஞன் ஜான்சன் சொல்றான், நான் ஊரிலிருந்து கப்பலிலே கிளம்பி வந்தேன், நமது ஊருக்கு வருகின்ற வழியிலே கப்பல் விபத்து நேரிட்டது, எனவே என்னுடைய பணம் செல்வம் நிறைய நான் பணம் சேர்த்து வச்சிருந்தேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன். இப்ப நான் தண்டாயுத பாணியாக தெருவிலே இருக்கிறேன் நண்பா, உன் வீட்டில் எனக்கு இடம் தருவியா? நண்பன் என்ன சொன்னா, என் வீட்டில் இடம் இல்லை, என் பிள்ளைங்களாம் இருக்குது, பெரியவங்களாம் இருக்குது, இப்போ இல்லை, போயிட்டு வா. துரத்தப்பட்டான் ஜான்சன். தனது சொந்த வீட்டிற்கு போகிறான். எல்லா பிள்ளைகள் எல்லாம் பெருசா வளர்ந்தாச்சு. எல்லாரும் ஏற இறங்க பார்க்குற, என்னடா இது பிச்சைக்காரனா என்று ஓடுகிறார்கள். நான் தான் உங்க வீட்டு பிள்ளை. இப்படி பார்க்குறாங்க, எங்க வீட்டு பிள்ளையா, இது என்ன இது ட்ரெஸ், இது என்ன இது, யாரு? என் பிள்ளைலாம் இப்படி இருக்க மாட்டான், என் பிள்ளை வெளிநாட்டுல கப்பல்ல வேலை பார்க்குறான், அவன் ஆடம்பரமாக இருப்பான், நீ ஒரு பிச்சைக்காரன், நீ உன்னை நான் பார்க்கவே இல்லை, தூரம் போ. சொந்த வீட்டை விட்டு விரட்டப்படுகிறான். அடுத்து தனது உறவினர்கள் வீட்டிற்கு செல்கிறான். அங்கும் இதே கதிதான், இடமில்லை, வீட்டில் தங்கல்ல அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கப்பட்டான். இது அவன் எப்படி மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக. அதன் பிறகு அவன் அந்த ஊரிலே, தனது சொந்த ஊரிலே, ஏற்கனவே அவனுக்கு நிறைய பணம் இருக்கிறது, பொருள் இருக்கிறது, 15 வருஷம் உழைச்சிருக்கிறான்ல, அவ்வளோ இதை வச்சு வீடு கட்டுகிறான். அருமையான ஒரு வீடு, நல்ல ஒரு மாட மாளிகையை போல எல்லா வசதிகளையும் கொண்ட அருமையான வீடாக அந்த ஊரிலே அந்த வீடு தான் முதன்மையான வீடாக இருந்தது. வீடு புதிதாக புதுமனை புகுவிழா நடக்கிறது, எல்லா அலங்காரங்கள், வண்ண விளக்குகள், ஜோடனைகள், ஊரில் உள்ள எல்லாரும் வர்றாங்க. இவனுடைய நண்பர்கள், அவனுடைய வீட்டை சார்ந்தவர்கள், உறவினர்கள், யார் துரத்தினார்களோ அவர்கள் வருகிறார்கள். ஒரு காலத்தில் அவனை பிச்சைக்காரனா போல இருந்தாலும் மதிக்கல, ஆனால் இப்பொழுது எல்லாருமே வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. அப்பதான் அவன் சொல்லுகிறான், நான் தான் உங்களால் விரட்டி அடிக்கப்பட்ட ஜான்சன். ஜான்சன் அப்படின்னு சொன்னான். அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் நாம் முகத்தை பார்த்து எடை போடுகிறோம். மற்றவர்கள் வைத்திருக்கின்ற பொருட்கள், செல்வங்கள், அதை பார்த்து எடை போடுகிறோம், வேறுபடுத்தி பார்க்கிறோம். ஆனால் இந்த தெய்வம் நாம் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும், எவ்வளவு வலுவற்றவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும் நம்மை தேடி வந்ததே, நம்மோடு குடிகொண்டதே, நம்மோடு நட்பை ஏற்படுத்தி கொண்டதே. ஆனால் இந்த சமூகம் நாம் ஏன் என்னோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு இறங்கி வந்து என்னையே தாழ்த்தி கொண்டு, அவன் ஏழையாக இருந்தாலும், ஒன்றுமில்லாதவனாக இருந்தாலும், பாவியாக இருந்தாலும் நான் அவனோடு நட்பை ஏற்படுத்திக் கொள்கிறேனா? அதைத்தான் இந்த கிறிஸ்துமஸ் விழா நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, யாக்கோபு அருமையாக சொல்வார். யாக்கோபு எழுதிய நூல் 2ஆம் அதிகாரம் 2-4 வரை.
பொன் மோதிரமும் பளபளப்பான ஆடையும் அணிந்த ஒருவரும் அழுக்கு கந்தையணிந்த ஏழை ஒருவரும் உங்கள் தொழுகை கூடத்தினுள் வருகிறார்கள் என வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் பளபளப்பான ஆடை அணிந்தவர் மீது தனி கவனம்.
செலுத்தி அவரை பார்த்து, தயவு செய்து இங்கே அமருங்கள் என்று சொல்கிறீர்கள். ஏழையிடமோ அங்கே போய் நில் என்றோ அல்லது என் கால் பக்கம் தரையில் உட்கார் என்றோ சொல்கிறீர்கள். இவ்வாறு உங்களுக்குள்ளே வேறுபாடு காட்டி தீய எண்ணத்தோடு மதிப்பீடு செய்கிறீர்கள் அல்லவா?
எவ்வளவு அருமையாக ஒரு ஏழை வந்தா ஒரு மாதிரி, ஒரு பணக்காரர் வந்தா எப்படி நடந்து கொள்கிறோம். ஒரு பணக்காரர் வந்தா ஐயா வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க. ஏழை வந்தா ஏ அங்க போ, ஏ கால் கீழே உட்காரு. அருமையாக யாக்கோபு தெளிவாக சொல்கிறார். எனவே இன்றைய சமூகம் மனிதர்களுடைய முகத்தை பார்த்து, மனிதர்கள் வைத்திருப்பதை பார்த்து தான் நாம் எடை போடுகிறோம். ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் விழா, இந்த தெய்வம் நம்மை அப்படி பார்க்க, நம்ம அப்படி பார்த்திருந்தா நாம மீட்கப்பட்டிருப்போமா? நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குமா? நாம எப்படியோ இருந்த நிலையில இருந்து இன்று நாம் இவ்வளவு உயர்ந்திருக்கிறோமே, அதற்கு காரணம் இந்த பாலன் இயேசு. அவர் நம்மை தேடி வந்ததால். நம்ம ஒரு காலத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தோம், எவ்வளவு ஏழையாக இருந்தோம், உடுக்க உடை இல்லாம இருந்தோம். ஆனால் இன்று நாம் இவ்வளவு வளர்ந்திருக்கிறோம் என்றால் இந்த பாலன் இயேசு அவர் நிலையிலிருந்து இறங்கி வந்து நம்மோடு கலந்ததனால், மனித வேடத்தை எடுத்ததனால், மனித உருவை எடுத்து நம்மை அன்பு செய்ததால். எனவே அன்புக்குரியவர்களே, நம்மோடு வாழ்கின்ற சகோதர சகோதரிகளை நாம் எப்படி பார்க்கிறோம்? அதே யாக்கோபு நூல் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனம்.
உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்றும் இறையாட்சியின் சட்டம் மறைநூலில் உள்ளது. இதை நீங்கள் கண்டுபிடித்தால் நல்லது. மாறாக நீங்கள் ஆள் பார்த்து செயல்பட்டால் நீங்கள் செய்வது பாவம்.
ஆள் பார்த்து செயல்பட்டால் பாவம். எனவே மனிதர்களை அவருடைய முகங்களை வைத்து, அவருடைய செயல்களை வைத்து, அவர்கள் வைத்திருக்கிற பொருட்களை வைத்து நாம் எடை போடாமல் நாம் அவர்களும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் என்று அன்பு செய்வோம். எல்லோருமே இந்த தெய்வம் நம்மை அன்பு செய்து நம்மோடு குடிகொண்டதைப் போல அவர்களோடு குடிகொள்வோம். விரிசல் உள்ள உறவுகளை நாம் சரி செய்வோம். உடைந்த நட்புகளை நாம் மீண்டும் புதுப்பிப்போம். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களோடு ஒன்றர கலப்போம். நமக்கு எதிராக தீமை செய்தவர்களாக இருந்த நமது எதிரிகளை கூட நாம் மன்னிப்போம், ஏற்றுக்கொள்வோம். குடும்பத்திலே, உறவினர்களிலே, கூட பிறந்த உறவினர், அண்ணன் தம்பி, சகோதர சகோதரிகளிடையே நமக்குள்ள விரிசல்களை, இந்த உறவு விரிசல்களை, உடைந்து போன உறவுகளை சரிப்படுத்தி இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே நாம் ஒரு தூயவர்களாக, ஒரு புதிய உறவின் தம்பதியர்களாக, ஒரு உறவின் உச்சகட்டமாக நாம் மாறுவோம். இந்த பாலன் இயேசு நமக்கு ஆசீர்வாதத்தையும் வளமையும் சிறப்பாக வழங்குவார். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.